பொதுவாக Thoothoor பகுதி மீனவர்கள் என்றாலே ஆழ்கடல் மீன் பிடிப்பதில் உலக பிரசித்தி பெற்றவர்கள். அப்படிப்பட்ட மீன் பிடிப்பதில் மட்டுமல்லாமல் தற்போது அந்த கடலையும் பாதுகாக்க வேண்டும் என்ற உயர்ந்த சிந்தனையோடு அந்த பிளாஸ்டிக் கழிவுகளை கடலில் கொட்டாமல் சேகரித்து அதை கரையில் கொண்டு வந்து சேர்க்கக்கூடியது மட்டுமல்லாமல் பிளாஸ்டிக் விழிப்புணர்வையும் மற்ற படகுகளுக்கு ஏற்படுத்தி வரக்கூடிய தூத்தூரை சார்ந்த பிராங்கிளின் என்பவருடன் நாம் நடத்திய நேர்காணலின் ஒரு தொகுப்பு இதோ. ஆழ்கடலில் இந்த பிளாஸ்டிக் விழிப்புணர்வு ஏற்படுத்தி கொண்டே இருக்கீங்க.
ஆ
உங்கள் வந்து உங்களை வந்து பின்பற்றி நிறைய பேர் வந்து ஆழ்கடலில் இதை பண்ணதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. தொடக்கமாக Thoothoor பகுதியில் நீங்கள் தான் அந்த வேலையை தொடங்கியிருக்கீங்க. அது எப்படி இந்த ஆர்வம் வந்தது உங்களுக்கு?
எங்களை ஆர்வம் வந்துச்சுன்னா கடலில் நாங்கள் பாரில் தொழில் பார்க்குவோங்க. கரை கடலில், அதாவது ஆழ்கடலை விட்டு கொஞ்சம் கரையை பக்கமாக கடலில் நாற்பத்தஞ்சு மாறு, ஐம்பது மாறு, அறுபது மாறு, இருபத்தஞ்சு மாறு கடல் வெள்ளம் பக்கம் உள்ள இடத்துல நாங்கள் தொழில் பார்க்குவோம். நாங்கள் கூடுதலும் தூண்ட தொழில் தான் பார்க்குவோம். இப்போ தூண்ட தொழில் பார்க்கும்போது அங்கே கீழே விட்டு மீனுக்கு இறை போட்டு நாங்கள் மீன் பிடிச்சும்போ அதில் பிளாஸ்டிக் எல்லாம் வர்றதுண்டு. அப்போ இது பாரில் இந்த மீன் இந்த பிளாஸ்டிக் கிடந்தா அந்த மீன் உற்பத்தி ஆகாது. அதே ஒரு நோக்கத்தோட அந்த கடலில் இந்த பாரில் இருந்து நாங்கள் வர அந்த கழிவுகளை நாங்கள் களைய மாட்டோம். போட்டில் வச்சு கரையை கொண்டு சே சேர்க்குது.
எந்த மாதிரியான கழிவுகள் வந்து அந்த பாறைகளில் அடைஞ்சிருக்குதா பார்க்குறீங்க?
நான் நாங்கள் இப்போ தொல்லுக்கு செய்ததில் கொஞ்சம் ரோலு எல்லாம் கம்பூஸ் எல்லாம் குறைச்சி குறைச்சி போகும். அந்த மாதிரி இது வரும். இல்லாவது இந்த பிசி போட்டு மடி அடிக்காரு, அதில் உள்ள மடியெல்லாம் அதில் வரும். என்ன பண்ண கரை கடலில் கரையில் இந்த பிளாஸ்டிக் கவரெல்லாம் போடுவாங்க, பால் கவரு, வேறு நமக்கு ஏதாவது சாதனங்கள் வாங்கிட்டு வந்து இப்போ கடலில் தான் கொண்டு கொட்டுதாரு. இதெல்லாம் இந்த வெள்ளம் ஒழுக்குவாக்கில் வலுவாக்கில் வந்து புறக்கடலில் விலங்கு கடலில் வரும், அவ்வளோ தூரத்தில் வரும்.
எவ்வளோ தூரத்தில் வருது?
இது நாங்கள் இப்போ மேலே கிடைக்கிறது எடுக்கிறது சில நாள் தான் குறைச்சி தான் எடுப்போம். நாங்கள் கீழே வர்றது ஒன்றும் எங்களுக்கு கிட்டதை ஒன்றும் களைய மாட்டோம், களையாமல் கரையை கொண்டு வர்றது. ஆனால் இப்போ எங்கள் இடத்துல ஒரு அஞ்சூறு அறுநூறு போட்டு போல் இருக்குது. எல்லா போட்டாரங்களும் இதே செஞ்சால் கடலில் கொஞ்சம் சுத்தாகும்.
ம்.
அந்த நாங்கள் முதல்ல எடுத்தோம், எடுத்தோம் இப்போ குறைச்சி குறைச்சி போட்டெல்லாம் எடுக்கணும்னு சொல்லுவாங்க.
இப்போ கரையிலேருந்து கொட்டக்கூடிய பிளாஸ்டிக் மட்டும்தான் அந்த ஆழ்கடலில் வந்து மாசுபடுத்துதா, இல்லை நீங்கள் இந்த படகுகள்லேயே இப்போ வந்து பேக்கரி அந்த ஐட்டம் எல்லாம் வந்து பிளாஸ்டிக் கவர்லாம் பயன்படுத்துகிறாங்க, இதெல்லாம் கடலில் தானே கொட்டி?
அதுக்கு ஆ கடலில் தான் கொட்டுதாங்க. ஆனால் இப்போல்லாம் குறை குறைச்சி போட்டெல்லாம் குறைச்சோன்னா ஒரு இப்போ இருக்கிறதுல ஒரு பத்து பதினஞ்சு சதமானம் போட்டுகள் எல்லாம் இந்த கழிவுகள் எல்லாம் கொண்டு வராங்க. கடலில் வீசுறது இல்லை. கடலில் ஏதாவது திரைச்சு போகிற சாதனமாக இருந்தால் கடலில் போடுதாங்க.
அது உங்கள் போட்டில் தான் முதல் முதலாக தொடங்கியிருக்கீங்க. இந்த நம்ம உபயோகிக்கக்கூடிய அதாவது டீ கப்பு மற்ற பிளாஸ்டிக் ஐட்டம் எல்லாம் வந்து சேகரித்து நீங்கள் கரையில் கொண்டதாக எங்களுக்கு தகவல் கிடைக்கும்.
ஆ ஆ
நீங்கள் எப்படி இதை தொடங்குனீங்க தொடக்கமாக?
தொடக்கமாக தொடங்கினது இதுதான். நாங்கள் பிளாஸ்டிக் மீன் பிடிக்கும்போது அந்த இதெல்லாம் வாரது உண்டு. இல்லாத பிடிச்சும் இங்கே இவர் நாங்கள் அதுக்கு முன்னே எடுத்துகிட்டு இருந்தோம். நம்ம கலெக்டர் இருக்கார்ல, நாகர்கோவிலில் ஒரு கலெக்டர் இருந்து பிளாஸ்டிக் கண்டனம் கொண்டு வந்தாங்க.
ராஜேந்திர ரத்னம். ம்.
அவர் இருந்த பிறகு அவர் சொன்னதுனால கடலில் போடக்கூடாது, கரையில் போடக்கூடாதுன்னு சொன்னார். கரையில் பிளாஸ்டிக்கு வேஸ்டாக்க வேஸ்டாக இந்த போடக்கூடாது, அதை ஒரு இதை வச்சு அழிஞ்சு போகுது கணக்காட்டு உள்ளதில் செய்யணும், இப்படி ஒரு அறிவிப்பு கொடுத்தாரு. அந்த ஓர்மை எனக்கு உண்டு. அப்போ இது கடல்ல வர்றதுனால கடல்ல இத்தனை பாதிப்பு இருக்குது, கடல்ல ஒன்று போட்டால் இதில் கடல்ல இத்தனை பாதிப்பு இருக்குது, அதாக்கும் ஒரு இது எனக்கு அப்போ எழும்புனது. அதை கடல்ல போட்டால் கடல்ல இதெல்லாம் பாரில் வந்து அடையும் போது பாரில் மீன் உற்பத்தி ஆகாது. கரை கடல்ல கூடுதல் சின்ன மீன், இந்த செம்மீன் இறாலுன்னு சொல்லுவார், நம்ம ஊர்ல இறாலுன்னு சொல்லுவார், வேற இடத்துல வேற மாதிரி சொல்லுவார். இந்த மீன் எல்லாம் கரை உற்பத்தி ஆகுது மீன் சொல்லுவாங்க. அப்ப இந்த பிளாஸ்டிக் எல்லாம் அதுல கிடக்கும்போது இந்த மீன் எல்லாம் அதுல கூடுதல் உற்பத்தி ஆகாது. அப்ப அது ஒரு தோணல் உண்டு.
அப்போ கன்னியாகுமரி மாவட்டத்தில் கலெக்டராக இருந்த ராஜேந்திர ரத்னனுடைய அறிவுரையை ஏற்று தான் நீங்கள் வந்து முதல் முதலாக இந்த விழிப்புணர்வு உங்களுக்கு வருது, பிளாஸ்டிக்குனால உள்ள கேடுகள் குறித்து.
ஆமா ஆமா, அது அவரு கரையில தான் ஒதுக்க சொன்னாரு, கடல்ல ஒதுக்க சொல்லல. அந்த விழிப்புணர்வு தான் எங்களுக்கு தெரிய வந்தது.
ஆனால் கடலில் எவ்வளோ பாதிப்புன்னு இல்லைன்ட்டு உங்களுக்கு தெரிய வரும்.
அதனால தான் அதுல அதை மாற்றி எடுக்கலாம் இப்படின்னு சொன்னது.
சரி, உங்கள் போட்டில் நீங்கள் அதை எப்படி செய்கிறீங்க, அந்த செயல்முறை விளக்கத்தை சொல்லுங்கள்.
அதாவது நாங்கள் தூண்டை போட்டு அந்த அது கொழு வரும்.
ம்.
கொழு வந்தால் அதை மொத்தமாட்டு அது பாரில் தான் இருக்கும். மேலே இந்த ஒரு கயிறு வந்தால் கூட சிலது பாரில் இருக்கும். அப்போ அது எல்லாம் வருங்காட்டி நாங்கள் வலிச்செடுப்போம். வலிச்செடுத்து வேற தூண்டில் கொழு வர பிளாஸ்டிக்கு, இது மாலு பிசிங் போட்டுள்ள மாலு, இது எல்லாத்தையும் பெருத்து வரும். இது வரும். பெருத்தன்னா நம்மளுக்கு அளவுக்கு நம்ம கம்பூஸ்க்கு பொறுத்தளவில் தான் அது மீன் அது எலும்பு வரும். அது கூடுதல் போயிட்டானா நம்ம ரோல் கண்டிச்சு போகும். அப்போ நமக்கு எவ்வளோ கிட்டுதோ அதை நாங்கள் அப்படி எல்லாத்தையும் மட்டும் எடுப்போம். எடுத்து ஒன்றையும் கடலில் போட மாட்டோம். கடலில் போடாத அதை தூக்கி ரெண்டு பேரும் மூணு பேராட்டு தூக்கி அதை வளைச்செடுத்து அதை தூக்கி ஒரு இதாட்டாக்கி அதை கொண்டு வந்து சாக்கு இருக்க, அதுவும் நம்மளுக்கு இங்கே இருந்தாங்க அதை ஒதுக்கன்னு கொண்டு போகிறதில்ல, பிளாஸ்டிக் சாக்கு தான். ஆனால் நாங்கள் ஏதாவது எங்களுக்கு சாதனம் தருவாங்க, இங்கே ரச சாதனம் கொண்டு போவோம். அந்த சாதனத்தில் உள்ள அந்த சாக்கை நாங்கள் வேஸ்ட் ஆக்காமல் வச்சுருப்போம். அந்த சாக்கில் இந்த வேஸ்ட் பொருட்களை எல்லாம் வச்சு ஓரோ ட்ரிப்பு தாங்க பத்து நாள் பன்னிரெண்டு நாள் பதினஞ்சு நாள் வரும்போது மூணு சாக்கு நாலு சாக்கு ரெண்டு சாக்கு இப்படி எல்லாம் கிடைக்கிறது உண்டு அந்த வேஸ்ட்டு சாதனம். நாங்கள் அதை ஹார்பரில் ஏதாவது ஒரு ஹார்பரில் நாங்கள் எந்த ஹார்பரில் ஏறுதோமோ அந்த ஹார்பரில் கரையை இறக்கும். சில ஹார்பரில் எடுத்துகிட்டு போவார். ஆனால் நம்ம இறங்குற ஹார்பரில் கொண்டு போவார், அவங்க கொண்டு போய் ரீச் அடிச்சு கிளவாரு. ஆனால் கொச்சி ஹார்பரில் கொண்டு போட்டாலும் நாங்கள் சில சமயத்துல அவங்க கொண்டு போவாரு, சில சமயத்துல எங்கிட்ட பைசா கேட்குவாரு, ஆட்டோவுக்கு நீங்க பைசா தாங்க பைசா தாங்க. அப்ப இதை வேற நாங்க சொல்லுதுதான் இப்ப சொல்லுது. இப்ப வேற யாராவது ஒரு போட்டு இப்படி கொண்டு வந்துட்டு நமக்கு வேஸ்ட்டு ஒதுக்கிறதுக்கு வேண்டி ஆஃபீஸ் மீன் மீன்வளத்துறையில கொடுக்குது. அது ஹார்பர் மீன்வளத்துறை சொல்லுது என்ன போடும்போது அதை அவங்க எடுத்துட்டு போய் அவங்க செய்தார்ல. ஆனா இதை கொண்டு தூரம் மாத்தணும்னா நம்மகிட்ட அந்த ஆட்டோவுக்கு பைசா கேட்குது. நீங்க வேஸ்ட் கொண்டு வந்து நாங்க இதை மாத்தணும்னா நீங்க ஆட்டோவுக்கு பைசா தாங்க இப்படின்னு கேட்க அப்படி ஒரு இது இருக்குது. ஆனா நாங்க இதை செய்தது நாங்க ஏதாவது ஒரு ஆர்வம் போட்டு அவங்க கொண்டு போகணும் இப்படின்னு தான் ஒரு நோக்கத்துல தான் நாங்க இதை செய்தோம்.
நீங்கள் இந்த போட்டுக்குள்ளேயே உங்கள் சக தொழிலாளிகள் இருக்காங்க, ஒரு பத்து பன்னிரெண்டு பேர்கள் வந்து சேர்ந்த நீங்கள் தொழிலுக்கு போவீங்க.
ஆ நாங்க பதினாலு பேர் பதிமூணு பேர்.
இப்போ அங்கே வந்து டீ கப்பு, நான் நேரமே சொன்ன மாதிரி பேக்கரி அந்த கவர்கள் எல்லாம் இப்படி இப்படி எல்லாம் தான் நீங்கள் வந்து இதை கடலில் கொட்டக்கூடாது, போடக்கூடாது, இப்படியெல்லாம் நீங்கள் ஒரு அறிவுரை சொல்லுவீங்க, இப்படி இப்படி கையாளணும் அப்படின்னு.
ஆ
அதை எல்லாரும் ஏற்றுக்கொள்வாங்களா?
எங்க போட்டில் இருக்கிறவங்க ஏற்றுக்கொள்ளுவோம், ஏற்றுக்கொள்ளாத ஆளும் இல்லை. நாங்க இப்ப பதினாலு.
தொடக்கத்தில் நீங்கள் தொடக்கமாக வந்து இதை செயல்படுத்தினப்ப என்னென்ன கஷ்டங்கள் அனுபவிச்சீங்க?
இதுல கஷ்டம் ஒன்றும் இல்லை. நமக்கு சாய குடிச்சோம், சாய குடிச்சா கப்ப இல்லை எங்க
இல்லை சொன்னால் கேட்க மாட்டாங்க. என்ன இது கடல் தானே, அப்படி என்ன கடல் பெரிய கடல், இதுல எல்லாம் போய் பிளாஸ்டிக் போட்டோன்னே என்ன ஆக போகுது, இப்படியெல்லாம் எதிர்கேள்வி கேட்பாங்க.
ஆ எதிர்கேள்வி வந்து ரெண்டு ஆளெல்லாம் கேட்டாங்க, இதெல்லாம் போட்டோன்னா என்ன இவ்வளவு பெரிய கடல் தானே. நான் அப்ப சொன்னேன் அவங்கள்ட்ட, இது கடல்ல போடுறதுல குழப்பம் இல்லை, மீன் உற்பத்தி ஆகாத இடத்துல நமக்கு போட்டா நமக்கு இதனால பாதிப்பு வரும். நம்மளுக்கு இப்ப பாதிப்பு இல்லை, நம்ம வருங்காலங்கள்ல நம்ம தலைமுறை கழிஞ்ச அடுத்த தலைமுறைக்கு இது பாதிப்பு உண்டாகும் இப்படி சொல்லிதான் செய்தது. இல்ல பின்னையும் இந்த பார்கள்ல இந்த இது மாதிரி கிடைக்காது. பூகம்பம் கடல் நிலநடுக்கம் எடுக்கிறதுக்கெல்லாம் ஒரு அறிகுறி என்ன சொல்லுதாரு. நாங்க இது கரை இருந்து பேப்பரெல்லாம் படிச்சு பார்க்க பேப்பரெல்லாம் சில பொழுதெல்லாம் படிச்சது உண்டு. அப்ப அதுல எல்லாம் உங்களுக்கு இது கிட்ட கிட்டும் கிட்டோம்னா பாரில் கிட கடல்ல கிடந்த பார் விளையாட்டு அதுல அழுக்கு கூடும்போ அதுல இருந்து என்ன கேஸ் வாரோ என்னன்னு நமக்கு தெரியாது. அப்படி வாரதுனால அந்த நிலநடுக்கம் அதுல இருந்து உருவாகுது இப்படின்னு சொல்லுறது உண்டு, சொல்லுதாரு. அப்ப அதெல்லாம் நான் கேட்கறது உண்டு. அதனால தான் கூடுதல் அப்படி செய்தது. நம்ம நம்மளுக்கு இப்ப இல்லாட்டாலும் நம்ம வருங்காலே வருங்கால சந்ததிகள் கடலை கொண்டு பிழைச்சதுக்கு வேண்டி இருக்குது. ஏன்னா கவர்மெண்ட் எத்தனை ஆளுகளுக்கு வேலை கொடுக்கும்? மொத்த ஆளுகளுக்கு வேலை கொடுக்க கவர்மெண்ட் கொண்டு முடியுமா? யாரு அரசியல் செஞ்சாலும் என்ன மாடல்ல செஞ்சாலும் யாரை கொண்டு கொடுக்க முடியாது. ஆனா கடல்ல வேலை செய்யணும். கடல்ல தொழில், கடல் தொழில் நம்ம இந்தியாவில பாதி சதமானமே கடல்ல வேலை பார்த்தா பாதி சதமானத்துக்கு தான் நம்ம கவர்மெண்ட் வேலை பார்க்க கொடுக்க வேண்டியது இருக்குது. அதுல ஒரு நல்ல காரியம், அது வருங்கால பிரச்சனை.
இந்த பிளாஸ்டிக் இது இப்போ நீங்கள் செய்ய தொடங்க எத்தனை ஆண்டுகளாக இதை செஞ்சுட்டு?
நாங்க இப்போ ஒரு ஏழு எட்டு வருஷம் ஆச்சு நாங்க இதை இப்படி செஞ்சு கரையை கொண்டு வர்றது.
இதை பார்த்து மற்ற ஆழ்கடலில் மீன்பிடி தொழில் செய்யக்கூடிய விசைப்படகுகள் வந்து அவங்க இதே மாதிரி யாராவது பின்பற்றாங்க உங்கள் இதே பிளாஸ்டிக்?
ஓ குறைச்சி போட்டெல்லாம் செய்தாங்க. இப்போ ஒரு பத்து பதினஞ்சு சதமானம் போட்டெல்லாம் செய்தாங்க. ஆனா என்ன மாடல்ல செய்தாரு நாங்க கண்டுட்டுண்டு கொண்டு வராங்க.
இதை நூறு சதவீதம் ஆக்கிறதுக்கு என்ன செய்யலாம்?
நூறு சதவீதம் ஆக்கிறதுக்கு என்ன செய்யலாம்னா விழிப்புணர்வு செய்யணும். விழிப்புணர்வு செஞ்சா சார்பாக செஞ்சு கடல்ல இவ்வளவு, அதாவது இது எங்களுக்கு கடல்ல போறதுனால கடல்ல எவ்வளவு அழிமாட்டம் வாரணும் இல்லைன்னு எங்களுக்கு தெரியாது.
போட்டு யூனியன்கள் சார்பாக
அதை பத்தி ஆராய்ச்சி செய்தவங்களுக்கு தெரியும். கடல்ல இவ்வளவு பாரல் வகைகள்ல பிளாஸ்டிக் ஊடுனா கடலில் இருந்து ஏதாவது கொந்தளிப்புகள் உண்டாகுமான்னு விஞ்ஞானிகளுக்கிட்ட கேட்டு அவங்க ஏதாவது சொல்லி அந்த அறிவுரையை மக்கள்கிட்ட சொன்னா மக்கள் நடைமுறையில கொண்டு வருவாங்க. எங்க Thoothoor கிராமம்னு சொன்னா நீரோடி தொட்டு இங்க இரவந்துறை வரை ஒரு எழுநூறு போட்டெல்லாம் இருக்கும். ஆனா இந்த இரவந்துறை தொட்டு இந்த நீரோடி வரை ஒரு ஆயிரம் வள்ளங்க வள்ளம் சின்ன கைப்பட வள்ளம் இருக்கும். இல்லாத படிச்சு இந்த கிழக்கு அங்க இருந்து பட்டணத்துல இருந்து குளச்ச வரை போனா அங்கன்னா லட்சக்கணக்கில் வள்ளங்கள் இருக்கும். அது எண்ணி பார்த்தா. ஆனா இவங்க நாட்டு படகுகள் இருக்குது.
நாட்டு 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 படகுகள்,
ஆனா இவங்க கூடுதல் வள்ளக்காரவங்களும் இந்த பிளாஸ்டிக் கயிறு சாக்கில் மண் அடைச்சி இது அக்கடி போடுதாங்க. ஒரு நாள் ஒரு வருஷம் ஒரு வள்ளம் ஆயிரம் அக்கடி போடுதுன்னு சொன்னா கூட அது அஞ்சூறு அறுநூறுல இருந்து யாருமே குறவாட்டு போடுதா இல்லை. அதுக்கு ஒரு அக்கடின்னு செல்லும்போ ஒரு பத்து பதினஞ்சு கிளாஞ்சி வச்சாங்க. அதுல ஒரு ரெண்டு மாதிரி ரோப்பு விடுவாங்க, ஒரு சாக்குல மண் எடுக்காங்க. ஆனா அந்த சாக்கு தான் அதுல உள்ள கேடு. சாக்கு பிளாஸ்டிக் சாக்கு, ரோப்பு பிளாஸ்டிக்ல
முன்னாடி பிளாஸ்டிக் பாட்டில்களும் பயன்படுத்துவாங்க.
பிளாஸ்டிக் பாட்டில் இப்ப அதே உபயோகப்படுத்தாரு உபயோகப்படுத்தார் பிளாஸ்டிக் பாட்டில்கள்.
ம்.
அப்போ இவ்வளவு ஒரு வள்ளத்துல ஒரு வருஷம் ஒரு அஞ்சூறு அக்கடி அவங்க போட்டா இதே மாதிரி எத்தனை வள்ளம் இருக்குது பாருங்க. அதாவது Thoothoor கிராமத்திலேயே ஒரு ஆயிரம் வள்ளத்தும் கூட இருக்கும். அதே மாதிரி இந்த இணையத்திலிருந்து இந்த பட்டணத்திலிருந்து குளச்ச வர போகும்போது அவங்க ஆயிரம் இல்லை, அவங்களுக்கு கூடுதல் கூடுதல்
இதெல்லாம் ஆழ்கடல்ல போட்டுட்டு எடுத்துட்டு வர மாட்டாங்களா அங்கே?
எடுத்துட்டு வர மாட்டாங்க. இதை கொண்டு போடுதாங்க, கனவா மீனு கண்ணில் கொண்டு போடுதாங்க.
ம்
கொண்டு ஒரு வருஷத்துல ஒரு வள்ளத்துல அஞ்சூறு போட்டா அதுல ஒரு ஆயிரம் வள்ளத்தை கணக்கேத்துங்க.
ம்
அதே மாதிரி இப்ப எங்க ஊர்ல போட்டுகள்ல இந்த அக்கடை போடுறது எங்க போட்டுகளுக்கு இல்லை.
ம்.
இப்ப கிழக்கன்னு இந்த காலத்துல அதாவது தொழில் யாரும் செய்யல, இப்பதான் அவங்கள குறையலையே ஒன்றும் சொல்லல.
இயற்கைக்கு மாறாக செய்யக்கூடாது.
அவங்க அப்ப அவங்க இன்னும் கிழக்கு, அதாவது இறந்தர்ல இருந்து கிழக்கு பக்கமாட்டு இந்த முட்டை மரம் உள்ள போட்டுகள் ஒரு பத்து இருபத்தஞ்சு ஒரு ஐம்பது போட்டுகள் எல்லாம் குறைக்கலாம்.
பெரிய விசைப்படகு.
பெரிய எங்களை போலத்த விசைப்பட எங்களோட கொஞ்சம் பெருது சூண்டைக்கே வராங்க.
ம் ம்.
இவங்க ஒரு வருஷத்துக்கு ரெண்டு மூணு வள்ளமாட்டு அதை கட்டி கொண்டு வந்துட்டு ஒரு வருஷத்துக்கு ரெண்டாயிரம் அக்கடி வரை போடுவாங்க. இத்தனை போட்டுகள் தான் ரெண்டாயிரம் அக்கடி ஒரு வருஷத்துக்கு.
ஒரு போட்டுக்கு ரெண்டாயிரம் அக்கடி போடும்.
ஆனா இவ்வளவு எத்தனை வருஷம் இவங்க போட்டு ஒரு இருபது வருஷங்கள் ஆகும். இத்தனை வள்ளங்கள் லட்சக்கணக்கில்.
இல்லை, அப்படி அவங்க கடலில் போட்ட இந்த அக்கடிகள், அதாவது பிளாஸ்டிக்கு இல்லை மணல் நிரப்பி போட்ட அக்கடிகள் எல்லாம் நீங்கள் தொழில் செய்யக்கூடிய நேரத்தில் உங்களுக்கு ஏதாவது பாதிப்பை ஏற்படுத்த?
ஆ ஆமா, எங்களை பாதிப்பு கூடுதல் ஏற்படுத்துது. பாதிப்பு ஏற்படுத்தணும்னா பார்ல கிடைக்க வேண்டிய மீன் எங்களுக்கு கிடைக்கல. இப்ப மீனுக்கு அது இல்லை, எங்களுக்குள்ள பாதிப்பு. நாங்க இப்ப சூண்டை விட்டுட்டு போவோம், இதுல கொழுவுனா எங்களுக்கு சூண்டை வராது, கண்டிச்சு போவோம். இது ஒரு பாதிப்பு இருக்குது.
மற்றபடி பாருக்குள்ளாடி அது தேங்கி தேங்கும் போது மீன் உற்பத்தியை பாதிக்கும்.
அது ஆஹ் உற்பத்தி போகும். அதான் அவங்க சொல்லுறது, நாங்க இது போடுறதுனால அந்த இடத்துல இருந்து எங்களுக்கு மீன் கிட்டுது இப்படிலே இது சொல்லியாக அவங்க போடுறாரு. ஆனா அந்த மீன் அவங்க அதை போடாது இருந்தாலும் அந்த பாட்டில் அந்த மீன் கிட்டும்.
இல்லை, அந்த பிளாஸ்டிக் அல்லாமல் வேற முறையில் அந்த மாதிரியான தொழில் முறைகளை செய்யலாமா? இந்த அக்கடி பிளாஸ்டிக்
பிளாஸ்டிக் இல்லாம அதுல செய்யணும்னா செய்யலாம்.
எப்படி செய்யலாம்?
அழிஞ்சு போற சாதனங்கள், அழிஞ்சு போறது நூலு சாக்கு, பின்ன சம்ப கயிறு, அது பிளாஸ்டிக் ரோப்பை மாத்தி பிளாஸ்டிக் சாக்கை மாத்தி இந்த மாதிரி செய்யலாம்.
ம் ம் ம்
பின்ன அவங்க போடுறது அக்கடன்னா, ஆனா பிளாஸ்டிக், ஆனா அந்த பிளோட்டு கட்ட முடியாது, அது அழியாது.
ம்
பாட்டில் போட முடியாது, அது அழியாது. அதுக்கு நம்ம பழைய காலத்து நம்ம முன்னோர்கள் நம்ம முன்னோர்கள் இது முதந்து கிடக்கிறதுக்கு வேண்டி மர கஷ்டம் தான் போட்டாங்க.
இல்லை, அதையெல்லாம் ம மறுசுழற்சி. ம் மொத மொதப்பான்னு சொல்லுவாங்க.
மர கஷ்டம் போட்டு தான் வலையெல்லாம் விடும்போது முதப்பான்னு சொல்லுவாங்க. ஆஹ் மர கஷ்டம் போட்டு அவங்க மேலே எழுப்பி அந்த வலையெல்லாத்தையும் மேலே பிடிச்சிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி இவங்க இந்த அக்கடி போடுறதுல சம்ப கயிறும் இந்த சாக்கு நூலு நூலு சாக்கும் இந்த மாதிரி அந்த மர இது மட்டும் போட்டாலே போதும்.
இல்லை, இந்த சாக்கும் அந்த நீங்கள் சொல்லக்கூடிய அந்த இயற்கையான முறையில் வரக்கூடிய கயறு சம் அதெல்லாம் பயன்படுத்தும் போது செலவு எப்படி இருக்கும்?
செலவு கரெக்டாக தான் இருக்கும். ரோப்பு அந்த பிளாஸ்டிக் உள்ள செலவு இதுக்கு வராது.
இப்போ எங்கள்கிட்ட சொன்ன இந்த விஷயத்த அந்த அந்த பகுதி மீனவர்களுக்கு சொல்லியிருக்கீங்களா?
அந்த மீனவர்களுக்கு சொல்லுவோம், ஆனா யாரும் கேட்க மாட்டாங்க.
சொல்லியிருக்கீங்க.
சொல்லி இருக்கோம் நாங்க ரெண்டு மூணு அஞ்சாறு போட்டில் இல்லை, ஏ நாங்களெல்லாம் உங்களுக்கு எவ்வளவு வருஷ காலங்களுக்கு முன்னே நாங்க இந்த தொழில் செய்தோம். இப்ப நீங்க எங்களை கண்டுதானே இந்த தொழிலை படிச்சு இந்த தொழிலுக்கு எங்க கூட வாரீங்க. அப்ப உங்களுக்கு என்ன இப்படி அக்கடி போட்டு தான் மீன் படுக்கணும் இப்படி ஒரு அர்ஜென்ட் இப்படி நாங்க அவங்க கூட கேட்க தான் செய்தோம். அவங்க எல்லாரும் சும்மா இருங்க, நாங்க என்ன செய்யறதுக்கு பிழைக்கணுமே எல்லாரும் இப்படி. அப்ப நாங்க சொல்லத்தான் செய்தோம்.
இது தொடரும் போது அவங்க அவங்களுக்கும் கேடு, நமக்கும் கேடு தான்.
நமக்கு கேடு, அவங்களுக்கு கொஞ்சம் இப்ப கொஞ்சம் மீன் கிட்டுது.
ம்
ஆனா ஒரு வருஷத்துக்கு இப்ப நமக்கு சொல்லுங்க ஒரு ஐம்பது ஒரு அவங்கள ஒரு ஐம்பது போட்டு இருக்குன்னு சொல்லுங்க. ஐம்பது போட்டு ஒரு வருஷம் ரெண்டாயிரம் சாக்கு வச்சு அதுல போடும்போது ஒரு வருஷத்துக்கு எத்த எவ்வளவு சாக்காச்சு, அது ரெண்டு வருஷத்துக்கு எவ்வளவு ஆச்சு, பத்து வருஷத்துக்கு எவ்வளவு ஆச்சு.
இது சாக்கு நம்ம தமிழ்நாடு தொட்டு கேரளம், மகாராஷ்டிரா, கர்நாடகா, மகாராஷ்டிரா இந்த ஸ்டேட்டுகள்ல போடுறாரு.
இப்போ இந்த கனவா, இந்த இறாலு இதெல்லாம் இதுக்காகத்தான் அவங்க இந்த அக்கடியெல்லாம் போடுறாங்க, கணவாய்க்கு மட்டும்.
இறால் இல்லை, கணவாய்ச்சி மாத்திரம் தான் போடுறாங்க, கணவாய்க்கு மட்டும்.
இதுக்காக இயற்கையான முறையிலேயே ஏன் ஒரு பாறுகள், பவளப்பாறைகள் போன்ற ஒரு பாறுகள் அமைப்பை நம்ம உருவாக்கக்கூடாது? ஏன்னா விழிஞத்தில் வந்து இயற்கை மத்திய அரசினுடைய நிதியில வந்து அவங்க செயற்கையாகவே அந்த பாறுகளை அமைச்சிருக்காங்க. அமைச்சு இப்போ அதில் வந்து தொழில் பார்த்துட்டே இருக்காங்க. இப்போ நம்ம மீனவர்கள் அப்படிப்பட்ட ஒரு முன்னெடுப்பை ஏன் எடுக்கக்கூடாது?
அப்படி முன்னெடுப்பெல்லாம் வராது நமக்கு. என்ன இங்க ஒரு அதாவது பாருன்னு சொல்லுது.
ஏன்னா இயற்கை விவசாயிகளை பொறுத்தவரையில பாருங்க, நிலத்தை வாங்கி அவங்க அதை உழுது அதில் விதைச்சு அதுக்கு தண்ணீர் பாய்ச்சி அதுக்கப்புறம் தான் அறுவடை பண்ணுறாங்க. ஆனால் நமக்கு கடவுள் என்ன செஞ்சிருக்காங்கன்னா அப்படி அறுவடை மட்டும்தான் தந்திருக்காரு, பாக்கி எல்லாமே அங்கே இயற்கையாகவே நடந்துட்டு இருக்கு. நம்ம அதை அதில் கொஞ்சம் கூட முன்ன, ஏன்னா நம்ம அந்த இயற்கையாகவே அந்த உழக்கூடிய உழது அந்த நிலத்தை பக்குவப்படுத்தக்கூடிய நிலை இல்லாததுனால தான் மீன் கிடக்கு என்ன போய் நம்ம படுத்துட்டு வரோம் அப்படி உள்ள ஒரு மனநிலையில் இருக்கிறதுனால தான் அவங்க அந்த கடலை பாதுகாக்கிறதுக்குள்ள அந்த ஒரு முன்னேற்பாடுகள் அவங்களுக்கு இல்லாமல் இருக்கு. நம்ம ஊரில் ஒரு இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னால் கட்டுமர மீனவர்கள் சேர்ந்து என்ன செஞ்சாங்கன்னா, அந்த கிணறு வட்டம் இருக்கு இல்லையா, இதே மாதிரி ஒரு அமைப்பை உருவாக்கி அவங்க ஒவ்வொரு நாளும் ஒரு வட்டை கொண்டு ஒரு குறிப்பிட்ட இடத்துல போடுவாங்க.
ஆ ம்
போட்டு அப்படியே ஒரு பாறை உருவாக்குனாங்க. ஏன்னா அதிக தூரத்தில் நம்ம வந்து தொலைஞ்சு போக வேண்டாம், பக்கத்திலேயே வந்து மீன் பிடிக்கலாமே அப்படி உள்ள ஒரு நோக்கம். அதே மாதிரி இப்படி இவ்வளவு நாட்டுப்படகுகள் இருக்குது, இவ்வளோ விசைப்படகுகள் இருக்குது, இதெல்லாம் வந்து புதுசு புதுசாக பாறைகளை உருவாக்கலாம்.
பாறைன்னா சின்ன பாறை வைக்க முடியாது. நமக்கு நம்ம இந்தியாவில் உள்ள தொழில் கூடுதலும் தூண்ட தொழில் இல்லை. சூண்டைக்கு போற பாறையில் மீன் பிடிக்கிற தொழில் எல்லாருக்கும் இல்லை. நம்ம குறைச்சி கிராமத்துல தான் இந்த தொழில். ஆனால் முக்கியமாட்டும் தொழில் ஃபிஷிங், ரால்நெட்டு தொழில் தான் நம்ம இந்தியாவில் ஃபேமஸாக இருக்கு. அப்போ நமக்கு ஏதாவது கண்ணு சும்மா உள்ள இடங்கள்ல எல்லாம் அதை இப்படி இதெல்லாம் கொண்டு போட முடியாது. போட்டா அவங்களுக்கு பாதிப்பு உண்டாகும். இல்லை இருந்தால் அவங்க அதை எடுத்து ஈர்த்து கொண்டு போவாரு. அவங்களும் எடுக்க முடியாத அளவுக்கு போனால் அவங்க வலை முறிஞ்சு போகும். அப்ப அதெல்லாம் நமக்கு நம்மளுக்கு விருப்பம் உள்ள இடத்துல எல்லாம் போட முடியாது. அவங்களும் தொழில் செய்தாத உள்ள இடங்கள்ல தான் போட முடியும். இல்லாத பிடிச்சும் நம்ம கடல்ல கிடக்கிற பாறை, கடல்ல ஒரு பாறை கிடக்குது, அது நம்ம தமிழ்நாடு தொடங்கினா மகாராஷ்டிரா வரை ஒரே நீளத்துல கிடக்க பாறை உண்டு, பாறை உண்டு.
ம்
அதே மாதிரி நமக்கு செய்ய முடியும். நமக்கு ஒரு தூத்தூருக்கே ஒரு கல் போடுறதுக்கு, ஒரு கிராமத்துக்கு ஒரு கல் போடுறதுக்கு எத்தனையோ மலையை வெட்டி எடுக்குது. நம்ம இந்த ஸ்டேட்ல இருந்து அந்த ஸ்டேட்ல வர ஒரு பார் உண்டாக்கணும்னா நம்மளோட மனுஷனால முடியுமா? அது முடியாத காரியம் அது. அப்ப பார் உண்டாக்கணும், சிறிய சிறியதெல்லாம் உண்டாக்கலாம், அது கரையை உண்டாக்கலாம், ஆனா விலங்கு உண்டாக்க முடியாது.
ம் கரையில் உண்டு பண்ணும்போது அந்த மீன் கனவா மீன் வந்து இதில் வராதா?
அப்படி விலங்கை உண்டாக்கி அவங்க பார் எதுல
இப்போ நம்ம உண்டு பண்ணக்கூடிய அந்த சின்ன சின்ன பாறைகளில் அவங்க அக்கடைக்கு பதிலாக
அக்கடிக்கு பதிலாக வராதுன்னு இல்லை, வரும். இப்ப நீங்க இதுல அந்த அக்கடிக்கு பதிலாக இந்த பார் உண்டாக்குன்னு சொல்லி இது பயிர் பெருத்தாளுக்கு கேடுள்ள அது தொழில கடல்ல பாதிப்பு உண்டாகும், கடல்ல பாதிப்பு வரும்.
ம்.
நான் சொன்னேன்னு வலை இழு இழு வலைக்கு பயங்கர பாதிப்பு வரும்.
எந்த மாதிரி அந்த வலைகளுக்கு?
இப்பளே ஏற்கனவே அவங்க போடுறத மொத்தத்துல நாலுல ஒரு பங்கு அவங்களுக்கு சரியா எடுக்க இல்லை. அவங்க அதனால அந்த இழுவலையில கொழுவார இந்த அக்கறையை தான் அறுத்தறுத்து விட்டு கடல் பூரா வெள்ளத்தை மேல மொத்தம் எங்க பார்த்தாலும் அந்த வெள்ளம் அந்த வலு ஒழுக்கு இந்த வெள்ளம் வரிவாக்குல சில பொறுத்துல அடித்தட்டும் மேல் தட்டும் அது மூணு தட்டு உண்டுன்னு சொல்லுவாரு.
ம்.
ஆனா கடல்ல போற எங்களுக்கு தெரியாது இப்படி மூணு தட்டு உண்டு நாலு தட்டு உண்டு.
நீரோட்டம் இருக்கு.
நீரோட்டம் மூணு அடுக்கா நீரோட்டம் உண்டுன்னு சொல்லுவாங்க.
உண்டு உண்டு.
இதுல இந்த பிளாஸ்டிக் எல்லாம் கீழே இருந்து மேலே வரும். மேலே வரும்போது நமக்கு ஒரு இடத்துல இருந்து பார்த்தா எப்ப எங்க பார்த்தாலும் இந்த பிளாஸ்டிக் பாட்டிலும் அவங்க அந்த அக்கடையில கட்டி விடுற கேனும் தான் எங்க பார்த்தாலும் காணும்.
இது எல்லாமே மீன்கள் மீன்
இந்த வலு இந்த வெளுக்க வலு வெள்ளம் ஒதுக்குவார் இல்லையா, அதுல அப்படியே நிறைஞ்சு நிற்கும்.
இதெல்லாம் மீன்கள் சாப்பிடுறது உண்டா?
இது மீன்கள் சாப்பிடுதுன்னா நமக்கு பார்க்க முடியாது. இந்த ஆமை மீனெல்லாம் இதை கூடுதல் அடிச்சு அதுக்கு வாயிலெல்லாம் இருக்கிறது உண்டு. ஆமை ஆமை மீனுக்கெல்லாம் நாங்கள் அதை பிடிக்க மாட்டோம்.
ம்.
நமக்கு கிட்ட போகும்போது அதே மாதிரி அந்த மாலில் சுத்தி கிடக்கும். சுத்தி கிடக்கும்போது அதுக்கு வாயிலெல்லாம் இந்த இது இருக்கும்.
அந்த ஆமைன்னு சொல்லக்கூடியது ஆழ்கடலையே சுத்தமாக்கக்கூடிய ஒரு,
ஆஹ் அது நாங்கள் பிடிக்க மாட்டோம் அந்த மீன். அது நாங்கள் பக்கத்துல போகும்போது அதுங்க பக்கத்துல வந்து காணும் தெரியும்.
அதுக்கு இந்த பிளாஸ்டிக் வந்து கேடாக தான் இருக்கு.
எல்லாத்துக்கும் கேடு தான், கேடு தானே சொல்லுவாரு பிளாஸ்டிக்கு. எங்களுக்கு தீர்மானிக்க முடியாது இது கேடு இப்படின்னு எங்களுக்கு சொல்ல முடியாது. ஏன்னா நாங்கள் அப்படியே உள்ள விஞ்ஞானிகள் இல்லையே.
ம்.
நாங்கள் கடல்ல போகிறோம், தூண்டை எழுதுவோம், மீன் பிடிச்சிட்டு வரோம், இதுதான் எங்களுக்கு தெரியும்.
அது நீங்கள் ஆழ்கடலில் முடிஞ்ச அளவுக்கு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு பிளாஸ்டிக் விழிப்புணர்வு ஏற்படுத்திங்க. உங்கள் படகுலேருந்து வெளிவரக்கூடிய எல்லா பிளாஸ்டிக் பொருட்களையும் கரையில் வந்து அப்படி ஒரு இயற்கைக்கு ஒத்து போகக்கூடிய ஒரு தொழிலை பண்ணிட்டு இருக்கு. அதாவது பிளாஸ்டிக் விழிப்புணர்வு இல்லாட்டி அங்கே கடலில் கிடக்கக்கூடிய பிளாஸ்டிக் அள்ளக்கூடிய ஏதாவது கப்பல்களோ ஏதாவது மற்ற படகுகளோ இதற்காகவே அரசோ இல்லாட்டி தொண்டு நிறுவனங்களோ அனுப்புனதாக நீங்கள் பார்த்தது உண்டா?
இல்லை, இது ஒதுக்குதாட்டு இதுவரை கவர்மெண்ட் ஒரு இதுவும் செஞ்சுட்டு இல்லை. இது செய்ய இல்லை, இதுவரை நாங்கள் கண்டுட்டு இல்லை அப்படி செஞ்சதாட்டு. இதை ஒதுக்கி அதை மாற்றணும் இப்படின்னு யாரும் இதுவரை செஞ்சுட்டு இல்லை.
அப்படி செஞ்சால் எப்படி நல்லா இருக்குமா?
செஞ்சால் நல்லா இருக்கணும்னா பிளாஸ்டிக்கு ஒளியும், கடல் வளம் சுத் கடல் சுத்தாகும், அதை எடுத்தால் நல்லது. அதுதான் சொல்ல முடியும். எல்லா யாரும் செய்ய முடியாது. இதுவரையும் கவர்மெண்ட் ஒன்றும் செய்யலை அதை ஒதுக்கிறதுக்கா எடுக்கிறதுக்கான.
உங்கள் குழந்தை பருவத்தை பற்றி சொல்லுங்களேன்.
எனக்கு குழந்தை பருவத்தில் நான் சிறு பிராயத்திலேயே ஸ்கூலில் போயிருந்தேன். சின்ன பிராயத்தில் அம்மா அப்பா ஸ்கூலில் விட்டாங்க. ஸ்கூலில் போனேன். ஏழாம் கிளாஸில் ஏழாம் கிளாஸ் வரை படித்தேன். ஏழாம் கிளாஸ் முடிக்கல. ஏழாம் கிளாஸ் முடிக்கும் முன்னே துள்ளு பா ஸ்கூலு விட்டேன். ஏன்னா வீட்டில் அவ்வளவு கொஞ்சம் கஷ்ட காலம், கஷ்டம் இல்லை அந்த காலத்தில் ஏழாம் கிளாஸ் தான். அதில் நம்ம எங்களுக்கு தொழில் செய்தது கடல் தொழில் தான். அப்போ தான் அந்த இதில் தான் அஞ்சாம் கிளாஸில் படிச்சுட்டு இருக்கும்போது கடலில் சிலப்போ அப்போ அப்போ போய் தொழிலுக்கெல்லாம் போயிட்டு வருவேன்.
முதல்ல எந்த மாதிரியான தொழிலுக்கு போனீங்க?
முதல்ல தொழிலுக்கு போகிறது கட்டுமரம் உண்டு. கட்டுமரம் என்ன கரமடி, எங்களுக்கும் ஒரு மடி உண்டு, கரமடி உண்டு, வல்லம் மடி இதொക്കെ உண்டு. அதில் இருந்து நான் தொழில் பார்ப்பேன். தொழில் பார்த்து அந்த தொழில் அப்படியே செஞ்சுட்டு தான் எங்கள் குடும்பம் ஓடிட்டு இருந்தது. ஒரு தடவை அப்போ எங்களுக்கு எங்கள் அம்மாவுக்கு எங்கள் அம்மாவுக்கு மொத்தம் பன்னெண்டு மக்கள் உண்டு அம்மா அப்பாவுக்கு.
ம் ம்
அதில் நான் மூத்த பையன்.
ம்
அப்போ நான் இந்த வேலை பார்க்கும்போது எங்கள் அம்மாவுக்கு அஞ்சு மக்கள் தான் உண்டு.
ம் ம் ஓ சரி.
வேலை பார்த்துட்டு இருக்கும்போது நான் வேலை பார்க்க தொடங்கும் போது நான் வேலை பார்க்க தொடங்கின பிறகு எல்லாம் மொத்தமாட்டு பன்னெண்டு மக்கள் இருந்தது.
பன்னெண்டு பிள்ளை.
அப்போ அந்த மக்கள் தான் சிறிய பிராயத்திலே வேலை செய்வேன். வேலை செஞ்சு அம்மா அப்பா, அதாவது எங்கள் வருமானத்தில் அம்மா அப்பா கழிவு உண்டு, எல்லாரும் கழிவு உண்டு. இப்படியே வளர்ந்து ஒரு பத்து, அதாவது எனக்கு ஒரு இருபது இருபத்தி ஒன்று வயசு ஆகும்போ, நான் இது பது ஏழில் படிச்சிருக்கும்போது அஞ்சில் படிக்கும்போதே கடலில் தொழில் போனேன். இந்த ரெண்டு வருஷம் படிக்க படிக்க இங்கே கடலில் தொழில் போவேன், அங்கேருந்து படிப்பேன்.
ம்
அதனால ஏழாம் கிளாஸ் ரெண்டும் செஞ்சுட்டு இருந்தேன்.
அதாவது ரெண்டும் செஞ்சுட்டு இருந்தீங்க கடல் தொழில்.
அதனால ஏழாம் கிளாஸ் முடிக்கல.
ம்
ஏழாம் கிளாஸ் முடிக்க முன்னே நான் படத்தை மாற்றிட்டேன்.
ம் இல்லை, உங்களுக்கு படித்த ஆர்வம் இருந்ததா இல்லை?
மாற்றிட்டு வீட்டு சூழ்நிலை தான். வீட்டை படிக்கிறதுக்கே படிக்கிறதுக்கு அது அந்த காலத்தில் உள்ளது இப்போ ஆர்வம் இருந்ததான்னு சொல்ல முடியாது.
ம்
ஏன்னா கடல்ல தொழில் போகணும், நம்ம குடும்பத்தை மெயின்டெனன்ஸ் பண்ணணும், அதே முக்கியமாக இருந்தது.
அதுதான் முக்கியமான வேலை.
அப்படி இருந்தளவு நான் ஒரு இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு வயசாகும்போது நம்ம தொழிலெல்லாம் நம்ம கம்மியாக போயிட்டு இருந்தது. இந்த கரமடி தொழில்,
கரமடி தொழிலில் அது அது எப்படி?
சின்ன பிராயத்தில் கரமடி தொழில் அது எப்படின்னு சொன்னால் கம்ப ஒரு வள்ளத்தில் கயிறு, அந்த மாதிரி சம்ப கயிறு போட்டு கொண்டு வரங்க, பஞ்சு நூலில் மடி உண்டாக்குவாங்க.
ம்
உண்டாக்கி அதை மடியை நெல்லி மடியாக்கி கம்ப கயிறு கொண்டு வலவாக்குவாங்க.
அதுக்கு எத்தனை வள்ளம் பயன்படுத்துவாங்க?
வலவாக்கி ஒரு வள்ளம், ஒரு மடிக்கு ஒரு வள்ளம் பயன்படுத்தாரு.
இந்த ம்
ரெண்டு சைடில் கம்பா கட்டி விலங்க போட்டு வலிச்சு வலிச்சு எடுப்பாங்க கரமடி. அது சொல்லல எனக்கு வராது, இப்போல உண்டு, அது தொழில் உண்டு.
ம் ம் அதில் எந்த மாதிரியான மீன்கள் கிடைக்கும்?
அதில் வேளா கிடைக்கும், வாவு கிடைக்கும், நொத்தோலி கிடைக்கும், சாலை கிடைக்கும், இப்படி பல மீன் எல்லாம் கிடைக்கும்.
ம் ம்
அதில்
ரொம்ப விலையுள்ள மீன்கள் எது?
விலை உள்ள மீன் குறைச்சி குறைச்சி இந்த கனவா, இந்த இறால் இதெல்லாம் குறைச்சி குறைச்சி கிட்டும்.
ம்
ஃபுல்லாக கிட்டாது, என்னைக்கா என்னைக்காவது ஒரு நாள் குறைச்சி குறைச்சி கிட்டும்.
இந்த வேளாப்பட்டா வேளம் கேட்கும் அப்படின்னு சொல்லுவாங்க, அது என்ன?
ஆ வேளாப்பட்டா வேலைங்க இதெல்லாம் வருஷத்துக்கு ரெண்டு மூணு தடவை, வார ஒரு வருஷத்துல ரெண்டு தடவை மூணு தடவை இந்த மீன் கிட்டும்.
அவ்வளோதான் கிடைக்கும், அவ்வளோதான்.
அவ்வளோதான் கிடக்கு அந்த காலத்துல. பின்ன கூடுதலாட்டெல்லாம் கிட்டாது, கூடுனா அஞ்சு நாள் ஒரு வருஷத்துல கிடைக்கும்.
அது எதனால் அந்த மீனுக்கு இவ்வளவு டிமாண்ட் இருக்கு, இந்த வேளா மீனுக்கு?
எந்த மீனுக்கு? வேளா மீனுக்கு டிமாண்ட்னா அந்த காலத்துல ஐஸ் இல்லை.
ம்
நான் இப்போ நான் அந்த காலம்னு சொல்லுது, நான் இப்போ எனக்கு இருபது அது இந்த ஒரு இப்போ ஏழு பன்னெண்டு பதிமூணு வயசுல இல்லை.
ம்
அப்போ ஐஸ் இல்லை.
ம்
ஐஸ்ங்கிறது நம்ம கடற்புற ஆளுகளுக்கு தெரியாது, தெரியும் தெரியாத இருக்காது, தெரியும். ஆனால் கடற்புற அதை பயன்படுத்துறது முடியாது.
பயன்பாட்டுக்கு வரல.
அப்போ அந்த காலத்துல மீன்களை உப்புட்டு தான் உப்புட்டு தான் போடுவாங்க. கருமடியில எப்படி மீன் பெருத்து இது வேலை பட்டா அந்த வியாபாரிகள் எடுத்து இந்த மண்ணை தோண்டி அந்த மீனை கீறி அதை உப்பு வச்சு மண்ணை கீழே போட்டு அதை மூடிடுவாங்க. மூடிட்டு ஒரு வாரம் அஞ்சு நாள் ஆறு நாள் கழிச்சு அந்த மீனை எடுத்து அவங்க மார்க்கெட் அனுப்புவாங்க.
இப்போ கேடாகாதா?
கேடாகாது. அது உப்பு போடுறதுனால அது கேடாகாது.
ம்.
அப்படி வேளா
இல்லை, அந்த சுவை கிடைக்குமா நம்ம பிடிச்சு பிடிக்கும்போது?
பச்சை மீனுக்கு சுவை கிடைக்காது.
ம்.
அது உப்ப மீன் உப்ப மீன் தான், பச்சை மீன் பச்சை மீன் தான். அதாவது பச்சை மீனுக்கு டேஸ்ட் உப்ப மீனுக்கு கிடைக்காது. அப்படி அந்த காலம் கருமடியில் உள்ள மீன் அப்படி நடந்தது. அப்போ நாலு கழியும்போ அது எங்கள் குடும்பத்துக்கு, அது எல்லாரும் பெருத்தவர் அவங்க அந்த குடும்பம் அந்த தொழிலை செஞ்சார். இப்போ எங்கள் குடும்பத்துக்கு நாம் செஞ்சது சரியா கட்டுப்பாடாம அப்போ கேரளத்துல சிறிது சிறிதாட்டு நம்ம போட்டில் ஒரு அஞ்சு ஆறு பத்து போட்டெல்லாம் இருந்தது அப்போ நம்ம ஊரில். அப்போ நானும் எங்கள் அம்மா விருப்பப்படி நானும் கேரளம் போனேன். கேரளம் போறேன்னா வெறுத, அதாவது வேலை பார்க்கல அப்படின்னு போனதில்லை.
ம்.
எங்கள் மாமாவுக்கு ஒரு வல்லமும் ஒரு வலையும் உண்டா இருந்தது. பருத்தூர், அவர் கேரளா. என் அம்மா அம்மாவுக்கு தம்பி, அவருக்கு வள்ளத்துல தான் முத முதல்ல அவர் தான் என்னை கொண்டு போனார். ஸ்டார்ட் ஆட்டு கொண்டு போய் அங்கே இருந்து அவரு கூடயே நான் இருபது பதினெட்டு இருபது வயசு வரை அவரு கூடயே தொழில் பார்த்தேன். தொழில் பார்த்து அதுல இருந்து நான் அந்த தொழில் எல்லாத்தையும் கேரள கடல் தொழில் எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக படிச்செடுத்தேன். படிச்செடுத்து அதுல இருந்து ஒரு இருபத்தி மூணு இருபத்தி நாலு வயசாகும்போது அதில் தான் இருந்தேன். அதுலேருந்து இருபத்தஞ்சு வயசாகும்போது நான் போட்டு தொழிலுக்கே மாறிட்டேன். போட்டு அப்போ எங்கள் ஊரில் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு வந்துட்டு இருந்தது. அப்போ நான் அந்த கேரளத்தை கேரளத்தில் எங்கள் மாமனுக்கு வள்ளம் வலையை விட்டுட்டு இந்த போட்டு தொழிலுக்கு நெல் வந்து அப்படியே போட்டு தொழில் செஞ்சு அப்படிதான் காலம் கடந்து நான் போட்டில் போய் அது ஒரு முப்பது வயசுக்கு தான் என் மாமன் மகளை தான் நான் கேட்டேன். என் பொண்டாட்டி பேர் மாரி.
இப்போ உங்களுக்கு எத்தனை பிள்ளைகள் இருக்காங்க? அவங்க என்ன நிலையில் இருக்காங்க?
எனக்கு இப்போ ரெண்டு பிள்ளைகள். இப்போ வருஷங்களாச்சு, கல்யாணம் கேட்டு இன்னும் முப்பது வருஷம் ஆச்சு. ஏன்னா மூத்த மகனுக்கு இருபத்தொம்பது வயசு, ஃபிமேஸ் மகன் ஃபிமேஸ். ரெண்டாவது மகனுக்கு பேர் ஃபினேஷ், அவனுக்கு இருபத்தெட்டு வயசாச்சு. என் மூத்த மகனுக்கு இருபத்தி ஒன்பது வயசாச்சு.
அவங்க என்ன பண்ணுறாங்க?
மூத்த மகன் சாம்பியரா படிச்சுட்டு இப்போ அவனுக்கு படிப்பு முடிஞ்சது. என்ன நான் இப்போ பேசுகிற நேரத்தில் அவனுக்கு சிம்ராரி படுத்த முடிஞ்சது.
ம்.
படிஞ்சு முடிஞ்சு நேற்று இன்னைக்கு தான் வந்து வீட்டில் இருக்கேன்.
ம். ம்.
இன்னைக்கு தான் முடிஞ்சு அவன் வீட்டில் வந்து இருக்கான். இன்னும் அவனுக்கு ஏதாவது விசப்பு அவங்க ஃபாதர்மாரை ஆத்து ஆலோசிச்சு அவர் ஏதாவது பங்குக்கு விடுவாங்க.
ம். ம். முழு முழுமையான பட்டம் கிடைச்சாச்சா?
பின்ன ரெண்டாவது என்னப்பா இல்லை, ஒரு குருப்பட்டம் கிடைக்கல, டீக்கன் கிடைச்சது, கிடைச்சி செமினார் படுத்த முடிஞ்சது.
அவருக்கு முழுமையான பட்டம் கிடைச்சாச்சா? ம். ம்.
இன்னைக்கு தான் முடிஞ்சது. முடிஞ்சது ஒரு வாரம் ஆச்சு.
ம்.
ஆனா இன்னைக்கு தான் வீட்டுக்கு வந்தான்.
அவரை வந்து நீங்கள் இப்படி துறவற வாழ்க்கையில் விட்டதில் திருப்தி தானே, சந்தோஷம் தான்?
அம்மா, எனக்கு சின்ன பிராயத்துல இருந்தே கடவுளுக்கு பக்தி உண்டு, கடவுள் பேர்ல ஆர்வம் உண்டு.
ம்.
அதனால மகனுண்ட நானும் சொல்லல, மகனும் நானும் சிறுதாட்டு சொன்னேன், மகனை சாமியாரிட்டு போறியான்னு கேட்டதும் மகனுக்கு கூடுதல் விருப்பம், அவனுக்கு ஆர்வம். சிறிய பிராயத்தில இருந்து அவன் ஆர்வம் இருந்தது.
ம்.
நான் சின்ன பிராயத்திலேயே அவன் கல்யாணங்கிறது அவன் பிறந்த போட்ஸ்லேயே அவன் எனக்கு கூட கோயிலில் வருவான். பிறந்து ஒரு அஞ்சு நாலு வயசுல வரும்போதே அவன் எங்கூட கோயிலில் வருவான்.
ம்.
கோயிலில் வந்து அதுல அல்தாரில் தான் நிற்பான்.
ம்.
அல்தாரில் பால பீட சிறுவனாட்டிருந்து அதுலேயே அவனுக்கு நல்ல இது கடவுள் பேரில் பக்தி வந்தது. அதனால அவன் செமினார்ல அவனே போக சொல்லி போக சொன்னான். அவனே நாங்கள் விட்டோம். பின்ன இளைய மகனை, ரெண்டாவது மகனை ஸ்கூலில் விட்டு படித்தான். படித்து அவன் இன்ஜினியரு இன்ஜினியர் ஆகி முடிச்சு மூணு வருஷமா என்னாச்சு அவன் வேலை பார்க்க தொடங்கி கோயம்புத்தூர்ல வேலை பார்த்துட்டு இருக்கான்.
ம். இப்போ லீவுக்கு வந்திருக்காங்க, நீங்கள் ரொம்ப சந்தோஷமாக இருக்கீங்க.
ஆ லீவுக்கு வந்திருக்கேன், சந்தோஷமா இருக்கேன்.
ம்.
மகன் ரெண்டும் பக்கத்துல இருக்குது. ஒரு மகன் தான் நிற்கிறேன், இன்னொரு மகன் ஆ மேலே இருக்கான் உங்களுக்கு தோணுது.
இந்த நீங்கள் தொழிலுக்கு போகும்போது ஆழ்கடலில் தொழிலுக்கு போனீங்க, கரையில் கட்டுமரம், கரைமடி, தென் ஆழ்கடலில் வந்து விசைப்படகுகள்லாம் தொழில் பார்த்தேன். இதில் மறக்க முடியாத சம்பவங்கள் அப்படின்னு ஏதாவது இருக்கு?
மறக்க முடியாத மறக்க முடியாத சம்பவங்கள் எல்லாம் இருக்குது. நாங்கள் இப்போ நாங்கள் ஓகி புயல் வந்தது.
ம்.
அந்த ஓகி புயலில் நாங்கள் சிக்கணும், கடலில் இருந்தோம்.
ம்.
அப்போ பிளைவர் போட்டு இல்லை, மரப்போட்டு அது நாங்கள் எப்படியோ கடவுள் துணையோடு நாங்கள் தப்பி வந்தோம்.
இதுவரைக்கும் எங்கள் Thoothoor Today நேயர்களுக்கு உங்கள் தொழில் சார்ந்த அனுபவங்களையும் பிளாஸ்டிக் விழிப்புணர்வு சார்ந்த அனுபவங்களையும் பகிர்ந்தமைக்கு நன்றி. வணக்கம்.
வணக்கம்.